வணக்கம் யூடியூபில் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள் இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுது வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம் தரை துடைக்கும் துடைப்பம் சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன தரை துடைக்கும் துடைப்பம் அமெரிக்கா ஆஸ்திரேலியா கனடா பிரேசில் நியூசிலாந்து நெதர்லாந்து மலேசியா சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன நீங்கள் தரை துடைக்கும் துடைப்பும் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள் ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும் நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சோப்பு நடத்தி வருகிறேன் ஏற்றுமதி பயிற்சோப்புளில் ஏற்றுமதி என்றால் என்ன ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோட் இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி பேக்கிங் செய்வது எப்படி பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி ஒப்புகளில் விளக்கமாக தருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி ஒப்புகள் பற்றி விவரங்கள் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் க்ளாஸ் டீட்டெயில்ஸ் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் டைரக்ட் க்ளாஸ் கோவை மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ஆன்லைன் கிளாஸ் நடத்தி வருகிறேன் நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி தொழிலதிபர்கள் வியா வியாபாரிகள் விவசாயிகள் குடும்பத் தலைவிகள் கல்லூரி மாணவ மாணவிகள் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் தனியார் கல்லூரி பேராசிரியர்கள் தனியார் நிறுவன அலுவலர்கள் தொழில் செய்ய ஆர்வமுள்ளவர்கள் ஆகிய அனைவரும் ஆர்வமுடன் உற்சாகமுடன் மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர் நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சிகளில் தமிழ்நாடு கேரளா ஆந்திரா கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் மலேசியா சிங்கப்பூர் அமெரிக்கா ஜெர்மன் பிரான்ஸ் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் ஆர்வமுடன் உற்சாகமுடன் மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர் நான் பதினைந்து ஆண்டுகளாக முந்திரி ஏலக்காய் மிளகு ஆகிய பொருட்களை மலேசியா சிங்கப்பூர் அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு தொடர்ந்து சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்து வருகிறேன் நான் பனிரெண்டு ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை சென்னை கோவை மதுரை ஈரோடு திருப்பூர் திருச்சி சேலம் ஆகிய மாவட்டங்களில் தொடர்ந்து சிறந்த முறையில் நடத்தி வருகிறேன் நான் பனிரெண்டு ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றி பல பயிற்சி வகுப்பு ஏற்றுமதி நான் பன்னிரெண்டு ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பல பத்திரிகைகளில் பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதில்களை எழுதி கட்டுரைகளை தொடர்ந்து எழுதி வருகிறேன் அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள் நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு பற்றி விவரங்கள் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் கிளாஸ் டீட்டெயில்ஸ் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் டைரக்ட் கிளாஸ் கோவை மாநகரில் தொடர்ந்து சிறந்த முறையில் நடத்தி வருகிறேன் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ஆன்லைன் கிளாஸ் நடத்தி வருகிறேன் நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் எக்ஸ்போர்ட் ட்ரெயினிங் ரமேஷ்குமார் தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒம்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு நன்றி வணக்கம்